எதுக்கு அவள்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு கொடுக்கலாம் சர்ப்ரைஸா? அத்தான் இதை சொல்லலைன்னா எனக்கே அது சர்ப்ரைஸாக தான் இருந்திருக்கும். உங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் போதும், சின்ன பொண்ணுட்டே சொல்லி. இழுவ எல்லார்ட்டையும் சொல்லி இப்போ மொத்த கூட்டத்தையும் கூட்டிடுவோம் இருக்கு. இந்த இழுவ ஒருத்தி மட்டும் நம்மளை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டு இருந்தா, இப்போ அதுவும் சுத்தமாக இல்லாமல் போச்சு. ம் காலங்காத்தார போய் ஒரு கப்பு காப்பி கேட்டதுக்கு அவளால் என்ன சொல்ல முடியுமோ சொல்லி விட்டுட்டா. கேஸு தீந்து போச்சுன்னு வேற சொல்லி பார்த்தேன். பாவி, ஒரு கப்பு காப்பி தந்தாளா போட்டு. சின்ன பொண்ணெல்லாம் நம்மளை மாறி மாறி பேசியதை பார்த்து இழுவையும் படிச்சிட்டா. ம் இருக்கட்டு, கவனிச்சுக்கிடி. இந்த மனுஷன் என்ன ஆறு மணிக்கே கிளம்பி தங்கச்சியார வீட்டு போலிட்டு போயிருக்கு. என்ன கதை ஏது கதைன்னு ஒன்றும் தெரியல. ம் தேதி நாலு ஆவண்டாம். உடனே சம்பள பைசா தான் கொண்டு கொடுக்க போயிருப்பாவ்ளோ. இன்னைக்கு விட்டது தப்பா போச்சே. ம் சம்பள பணத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டு வரட்டு. இன்னைக்கு வசந்திய வேற மாதிரி இல்லையா பாப்பாவ?
குடுத்து வச்சவ வசந்தி, உன்ன மாதிரி இந்த உலகத்துல ஒரு குடுத்து வைப்பு யாருக்குமே இருக்காது.
ஆமா, ஏனோ என்ன மாதிரி கொடுத்து வைப்பு இல்லையாமே கொடுத்து வைப்பு இப்ப ஏன்?
காலையில எழும்பணும், பக்கத்து வீட்டுள்ள போய் கூட்டுக்கறியெல்லாம் வாங்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், தின்னணும், உறங்கணும், ஊர் சுத்தணும், கதை பேசணும். ரொட்டீன் வாழ்க்கை உன்னோடது இதுதான்.
ஆமா, இவிய பார்த்தாவ நான் டெய்லி எல்லாரும் வீட்டுல எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா டெய்லி எல்லாரும் தாராவை கூப்பிட்டு கூப்பிட்டு வசந்தி வா வாணி. இங்க பாருங்க, ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காதுங்க, பார்த்துக்கிடுங்க.
என்ன புதுசா கோவம் எல்லாம் வருது பொத்துக்கிட்டு, என்ன கதையோ?
அதெல்லாம் இருக்கட்டு, என்ன காலங்காத்தாலே தங்கச்சி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு தங்கச்சியார் வீட்டு போயிட்டு வந்திருக்கிறிய, என்ன கதையோ? என்ன சம்பள பைசா கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேடா எப்படி?
நான் காலங்காத்தாலே போன கதை இருக்கட்டு. ஆமா, நான் போகும்போது என் பின்னாடியே வந்து ராணியக்கால வீட்டுக்குள்ள போனதை பார்த்தேன், அது என்ன கதை?
ராணியை கலை வீட்டுக்குள்ளையா? ஏதாவது கனவு கண்டிருப்பிய? அம்மா அது என்னது? ஆ
எட்டி நான் கேட்டதுக்கு முதல்ல நீ பதில சொல்லு. காலங்காத்தால் நீ எங்க போயிட்டு வரா?
ஆ அதுவா, ராணி அக்கா கொஞ்சம் முறை சீனி இல்லை, காப்பி போட சீனி இருந்தால் தா வசந்தின்னு கேட்டாவ, அதான் கொஞ்சம் முறை கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்.
நீ கொண்டு கொடுத்துட்டு வந்தியா? ம் ம் நம்பவே முடியல.
ஆ ஆமாம் ஆமாம், உங்களுக்கு என்ன கலாய்க்கலைன்னா இருக்க முடியாது இல்லையா? போங்கங்க. அம்மா அது என்னது?
தங்கச்சி நேற்று பக்கத்து வீட்டில் ஒரு கல்யாண வீடாம், அங்கே உள்ள பிரியாணி கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தாலாம், அதான் உனக்கும் உமாளுக்கும் தந்து விட்டா. இங்கே இருக்கு, எடுத்து சாப்பிடு.
பிரியாணியா? ஓ, அது நல்லா காலையிலேயே கூப்பிட்டாலாக்கும். சரி சரி, நானும் கேஸ் தீந்து போச்சு, என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த பிரியாணி வச்சு சமாளிச்சிடலாம்.
நீ பிரியாணியை தின்னு, என்ன தோசை ஏதாவது சுட்டு வை, குளிச்சுக்கிட்டு வந்துடுறீங்க.
எங்க பிரியாணியை சாப்பிடுங்க, கேஸ் தீந்து போச்சுன்னு சொன்னேன் இல்லையா?
அதெல்லாம் என்ன தெரியாது. ஏன் வேற கேஸ் இல்லாமலா போச்சு? என்னதோ தோசை மட்டும் சுட்டு வை அம்மா, நான் குளிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையே ரேவதி. ம் கொடுத்து விட்ருக்காளே பிரியாணி, சூப்பர் தான். நம்மளும் பிள்ளைங்க இந்த பிரியாணியை சாப்பிட்றலாம். ம் இழுவை கொடுக்கணுமா? வேண்டாம், தெரியவா போகுது. சரி, இவள ரெண்டு தோசை கேட்டவள என்ன பண்ணதுக்கு? மெதுவா இழுவைட்ட போய் பேசி பார்ப்போம். ஆ, வாசனையே அள்ளுதே. ரெண்டு தோசை மட்டும் ரெடி பண்ணிட்டேனா ம் இன்னைக்கு இப்படியே சமாளிச்சிடலாம்.
உமா சீக்கிரம் உமா, டைம் ஆயிட்டே இருக்கு.
நீங்க சாப்பிடுங்கங்க, நான் அதுக்குள்ள எடுத்து வச்சிருவேன். இன்னும் ஒரு தோசை எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் உமா, இதுவே போதும்.
என்ன செல்வா, சாப்பாடா நடக்குது?
ஆமா மைனியோ, வாங்க உட்காருங்க. என்ன மைனியோ சாப்பிட்றீங்களா?
ஐயே வேண்டா செல்வா, நீ சாப்பிட்டதே போதும் பார்த்துக்க, சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. ம்
என்ன மைனியோ, அண்ணன் வேலையை கிளம்பிட்டாப்ல இப்படி?
கிளம்பிட்டு இருக்காவ செல்வா. இந்த நேரம் பார்த்து கேஸ் வேற தீந்து போச்சு பார்த்துக்க. அதான் இங்கே என்ன டிஃபன் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவையில வேலைக்கு அனுப்பணும் பத்தியா செல்வா, அதனால தான்.
ஐயா அதனால என்ன மைனியோ? உமா, ஏ உமா.
ஏங்க?
உமா, அண்ணனு வேலைக்கு போனோம் இல்லையா, ரெண்டு தோசை மட்டும் மைனிட்ட சுட்டு கொடுத்துட்டு அண்ணன் சாப்பிட்டு போக்கு.
எப்படி செல்வா, நான் சொல்லவே இல்லை, எப்படி கண்டுபிடிச்சா? என்கிட்ட சொன்னா நான் கொடுக்க மாட்டேன்னு கொழுந்தனார்கிட்ட சொல்லி சொல்லுது. ம்
அண்ணனு டைம் ஆகும் இல்லையா, ரெண்டு சுட்டு கொடுத்துறான்.
ஏக்கா, நீங்க வேணா மாவு இருக்கு வந்து சுடுறீங்களா? பரவாயில்ல, நீ சுட்டிய தோசை நல்லா தான் இருக்கு, ரெண்டு சுட்டுரு போ. நல்லா நைஸாக ஊற்றுனமா, கொஞ்சம் சுற்றி நெய் எல்லாம் போட்டுக்க, கொஞ்சம் முறுமுறுப்பாக இருந்தால் தான் வெளி பிடிக்கும் பார்த்துக்க.
அதெல்லாம் அவ தோசை சூப்பரா சுடுவா மைனியோ, சொல்லவே வேண்டாம்.
ம் எடுத்துட்டு வாரேன். எப்படியாவது அவ சாப்பாட்டுக்கு ஒரு மீட்டரை போட்டுருவாப்பா. ம் ம் நீ சாப்பிடு செல்வா, நீ ஏன் வச்சுக்கிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு போ.
ஆ ஆ சரி மைனியோ.
டெய்லி ஒரு சாக்கு போக்கு. கேஸ் இல்லை, தண்ணி இல்லை, பால் இல்லை, எண்ணெய் இல்லை, கடு இல்லை, சீரகம் இல்லை. எப்பப்பா எப்படி தான் இவ டெய்லி லிஸ்ட்டு போட்டு சொல்லியானே தெரியல. ரெண்டு தோசை சுட்டு குடிக்கிறதுலலாம் நான் குறைஞ்சு போயிட மாட்டேன். ம் இவளுக்கு இதுவே ஒரு பொழப்பா போயிடுச்சு. என்ன பண்ணலாம்? ம் என்னதான் நம்ம சுட்டு கொடுத்தாலும் அத்தானிட்ட போய் நம்ம சுட்டு தந்ததுன்னு இவ சொல்ல போகிறது கிடையாது. யோசி யோசி உமா யோசி, அத்தானை எப்படி இங்கே வர வைக்கலாம்? ம் ஐடியா, கால் பண்ணி அத்தானே இங்கே வர வச்சிடலாம், அதான் பெஸ்ட்டு.
ஹலோ அத்தை, நான் உமா பேசுறேன்.
உமா, வசந்தி எங்க இருந்தாலும் உடனே வர சொல்லு உமா.
வசந்தி அக்கா இங்கே தான் அத்தா இருக்காவ. உங்களுக்கு தோசை சுட சொன்னாவ. இங்கே சுட்டு அங்கே கொண்டு வரவங்களால ஆறிடும். நீங்களே இங்கே வாங்க அத்தா, நான் சுட்டு தரேன்.
ஐயோ உமா வேண்டாம், அதெல்லாம் பரவாயில்ல. அவளா அடிச்சு பத்தி இங்க விடான்.
ஏன் அத்தான், நான் தோசை இருந்தா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? வாங்க அத்தான்.
சரி நான் வாரேன் உமா.
ஆ சரிங்க அத்தான். ம் அங்கே ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டா வந்தா அத்தான் வரட்டு. ம் யாருக்கிட்ட உன் வேலையை காட்டியா? உமா கிட்டயா? ம் உன் ராஜதந்திரம் என்கிட்ட பலிக்காது. ம் இனி தோசையை சுடுவோம், அத்தான் வந்தோன்னே கொண்டு கொடுக்கலாம்.
உமா சமையல்ல வேற எதுல வேணாலும் குறை சொல்ல மைனியோ. ஆனா அவ தோசையும் சாம்பாரும் ஒரு சட்னியும் வைப்பா பாருங்க மைனி. ஐயோ பத்து தோசை அசால்ட்டா இருந்த இடத்துல இருந்தே சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும் டேஸ்டாக இருக்கும் வாயால் சொல்லியான். ஒரு வாய் நமக்கு தந்தாதானே தெரியும் என்ன டேஸ்ட்டுன்னு. ம் அப்படியா செல்வா?
ஆமா மைனியோ, சும்மா சொல்லக்கூடாது, எப்படிதான் தோசை சுடுவான்னு தெரியல, அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
பரவாயில்லையே, உன் பொண்டாட்டி தோசை சுடுது நல்லா சுடுவான்னு சொல்லிட்டு பாராட்டுறியே. ம் கொள்ளலாம். ஆனால் உங்கள் அண்ணனை பாரு, ஒரு நாள் கூட என் சமையலை பாராட்டினதே கிடையாது செல்வா. இட்லி நல்லா இருக்கு, சிக்கன் குழம்பு நல்லா இருக்கு, எதுவுமே சொன்னதே கிடையாது.
ஆமா எப்படி சொல்லுவா அவ்வளோ?
நீங்க எப்படிங்க வந்தீங்கங்க? குளிச்சிட்டேல போங்க, நான் வரேன்.
ஆமா பாராட்டினது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ எண்ணெய் எந்த வீட்டுல இருந்து வாங்கிட்டு வரேன்னு எனக்கு எப்படி தெரியும்டி பாராட்டுறதுக்கு?
ஆமா, என்னைக்கே வீடு வீடாக இருந்து வாங்கி தந்துட்டு இருக்கேன். ஒரு நாள் நான் உங்களுக்கு சமைச்சு தந்தது இல்ல.
ஏட்டி நான் உன்னை என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? ரெண்டு தோசை சுட்டு போய் குளிச்சுட்டு வரேன் தானே சொல்லிட்டு வந்தேன்.
நானும் உங்ககிட்ட காலைல இருந்து என்னங்க சொல்லிட்டு இருக்கேன், கேஸ் தீர்ந்து போச்சு ஒன்றும் இல்லை நீ. அதான் நம்ம குழந்தை வீடு தானே ரெண்டு தோசை வாங்கலான்னு வந்தேன். எது ஒரு குத்தமா?
என்ன ஏன்னா வேற எங்க எம்மா போய் மைனி கேட்டாவ, நம்ம வீட்டுல தானே வந்து கேட்டா. உட்காருண்ணா.
அதுக்கும் தள்ளியே நிற்போம். எப்பவும் இப்படிதான் செல்வா, எது செய்தாலும் குறை உடனே சொல்லிட்டு இருவா பாத்துக்க.
என்ன உட்காருங்க,
அத்தான் சாப்பிடுங்க. எப்படி நான் இங்க வந்து இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு?
சாப்பிடுனே. உமா சுடிய தோசை டேஸ்டா இருங்க, சாப்பிட்டு பாரா. சரி தம்பி, தங்கச்சி கொஞ்சம் போல.
ஏங்க நான் அப்புறமா எடுத்து கொடுத்துக்கிட்டேன். என்னதோ அத்தான் சொல்ல வந்தாவ தடுத்துட்டாளே. ம் என்னன்னு கேட்கணுமே. என்னத்தான் உங்க தங்கச்சி என்ன பண்ணாவ? ஒன்றும் இல்லை உமா, அது அப்புறமா பேசிக்கலாம். சாப்பிட்டுட்டு சாப்பிடும்போது வேற எதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு?
ஒன்றும் இல்லை உமா. ரேவதி
ரேவதியை பத்தி அப்புறமா பேசலாம், சாப்பிடுங்க. அத்தான் நீங்க சொல்லுங்க. ரேவதி
ரேவதி கொஞ்சம் போல பிரியாணி கொடுத்து விட்டா, அதான் மத்தியானம் ரெண்டு ரூபா சாப்பிடுங்கன்னு சொல்லி.
பாவி மனுஷன், மொத்தமா சொல்லி விட்டுட்டானே.
உன வேணுமா தம்பி? வேண்டாண்ணே, அவிய ரெண்டரை சாப்பிட்டுட்டு போட்டு நிறைய தான் இருக்கு.
ஓஹோ, இதத்தான் சொல்ல விடாம தடுத்து தடுத்து நிந்தியாக்கம். எப்பேர் பட்டவா. அப்புறம் சூடு பண்ணி தரலான்னு நினைச்சேன் உமா. சூடு பண்ணி தரலாம்னு நினைச்சியலா? அதான் கேஸே தீர்ந்து போச்சு இல்லையா, எப்படி சூடு பண்ணுவீங்க? டைமிங்ல பேசியா உமா. அது இல்ல உமா, அப்புறமா எடுத்துட்டு வந்து சூடு பண்ணலான்னு நினைச்சேன். ஆ, நீங்க நினைச்சே அத்தான் சொல்லிட்டாவ. ம் போதும். சின்ன பொண்ணுங்க ஃபோனை போட்டு சொல்லி அவளும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போவ இல்லையா? எதுக்கு அவள்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு கொடுக்கலாம் சர்ப்ரைஸா? அத்தான் இதை சொல்லலைன்னா எனக்கே அது சர்ப்ரைஸாக தான் இருந்திருக்கும். உங்க சர்ப்ரைஸ் எல்லாம் போதும், சின்ன பொண்ணுட்டே சொல்லி. இழுவ எல்லார்ட்டையும் சொல்லி இப்போ மொத்த கூட்டத்தையும் கூட்டிட்டு போல இருக்கு. உமா, ஏ உமா நில்லு உமா. ஹலோ.
சாப்பிடுங்கண்ணே. ம் சரி தம்பி.